ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து வெண்ணிலா கேக் பார்க்க போகிறோம். நல்லா ப்ளஃபியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு வீட்டிலேயே எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ப்ளஸ் அதே வெண்ணிலா எசன்ஸ் வச்சு க்ரீம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து விப்பிங் க்ரீம்லாம் வாங்காமல் வீட்டிலேயே வந்து நம்ம பண்ண போகிறோம். அந்த க்ரீம் வந்து எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து எக் ஒயிட் ரெண்டு எடுத்திருக்கேன். அந்த யோக் மட்டும் தனியாக பிரிச்சுட்டு ஒயிட் வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு கப் சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு டூ பிஞ்ச் வந்து சால்ட் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு விஸ்க் இருந்தால் விஸ்க் வச்சும் நல்லா அடிக்கலாம். ஆனால் அதில் அவ்வளோக்கா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அந்த க்ரீமி வந்து நமக்கு கிடைக்காது. ஆனால் நம்ம வந்து ஹேண்ட் பீட்டரை வச்சு நல்லா அடிச்சுக்குவோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா க்ரீமி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்குவோம். ஓகே, க்ரீம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சுங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நம்ம அந்த ப எந்த பவுலில் வந்து க்ரீம் பண்ணியிருக்கோமோ அந்த பவுலை வந்து இப்படி நம்ம தலைக்கீழ கவுத்தாலுமே நமக்கு வந்து அந்த க்ரீம் வந்து கீழே விழுகாமல் இருக்கும். இந்த அளவுக்கு பாருங்கள், பார்க்கும் போதே தெரியும். ஓகே, இதை வந்து ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணிப்போம். அது இது வந்து சில் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து கேக் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து க்ரீம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்து கேக் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுக்கு வந்து இது வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கப்பு வந்து எக்ஸாக்டாக தெரியல. ஆமாம், ஹண்ட்ரட் எம்எல் கப் தான். இதில் வந்து ஒரு த்ரீ கப் வந்து நம்ம மைதா எடுத்துக்கலாம். எந்த கப்பில் வந்து மைதா எடுத்தோமோ அந்த கப்லேயே வந்து ஒரு ஒன்றரை கப் மட்டும் சுகர் எடுத்துக்கலாம். சுகர் அதிகமாக சேர்த்துடக்கூடாது, ஏன்னா நமக்கு வந்து க்ரீம் வேறு இருக்குது. அதனால ஒரு ஒன்றரை கப் வந்து சுகர் சேர்த்துப்போம்.
அதே கப்பில் வந்து ஒரு ஒரு கால் கப் அளவு வந்து வெஜிடபிள் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே ஒரு கால் கப் வந்து கேர்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது வந்து பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்குவோம். அதே மாதிரி வந்து பேக்கிங் பவுடரும் அதே அளவு பேக்கிங் பவுடர் எடுத்துக்குவோம். ஓகே, அதிலே ஒரு எக் ஆட் பண்ணிப்போம். அதே கப்பில் வந்து ஒரு டூ கப் வந்து மில்க் ஆட் பண்ணிப்போம். ஓகே, இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு, நல்லா கட்டி இல்லாமல். இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து இதில் தான் கேக் செய்ய போகிறோம். உள்ளே வந்து பட்டர் ஷீட் போட்டாச்சு. இந்த மிக்ஸை வந்து அப்படியே செட் பண்ணிட வேண்டியதான். ஓகே, கொஞ்சம் நல்லா இப்படி தட்டி விட்டோன்னா தான் அந்த ஏர் பபுள்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இல்லாமல் ஆகும். ஓகே, முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம வந்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். நம்ம இதை அப்படியே குக்கரில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வைக்கலாம். ஓகே, குக்கர் உள்ளே வந்து நமக்கு இது மேலே தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உள்ளே வந்து ஒரு கலவாடை மாதிரி போட்டுட்டு இதை வந்து அப்படியே உள்ளே வச்சுருவோம். அவ்வளோதான், குக்கரை க்ளோஸ் பண்ணிடுவோம் இப்போது. ஓகே, குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. நம்ம மேலே வந்து விசில் போடக்கூடாது. விசில் போட்டோண்டா டக்குன்னு வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம எப்பயுமே கேக் செய்யும் போது விசில் போடவே கூடாது, மறந்துடாதீங்க. அதே மாதிரி வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. வச்சாலுமே வந்து அடியில் வந்து பிடிச்சிரும் அப்படியே அந்த கேக்கு. அதனால் வந்து எப்பயுமே லோ ஃப்ளேமில் தான் வந்து இருக்கணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டும். அப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம கேக் வந்து நல்லா பேக் ஆகி வந்துருச்சு. இவருங்க, நான் இதை மேலே மட்டும் கட் பண்ணிட்டேன். ஏன்னா குழந்த கையில் வச்சதுனால என்னால் அதை கட் பண்ணுறது ஒண்டி காட்ட முடியல. பார்த்தீங்கனாலே தெரியும். இங்க இருங்க, எவ்வளோ ப்ளஃபியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை அப்படியே வந்து மேலே நம்ம வந்து க்ரீம் அப்ளை பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுகர் சிரப் வந்து மேலே வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கணும். பண்ணிட்டு தான் வந்து க்ரீம் வந்து நம்ம வைக்கணும்.
ஓகே, ஏதோ நம்ம பண்ணி வச்ச க்ரீம் நல்லா சில்லுன்னு இருக்குது. கடை க்ரீமை விட ஆக்சுவலாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட செம்மையாக வந்திருக்கு. அவ்வளோ ஒரு க்ரீமியாக இருக்குது. ஓகே, நம்ம அப்படியே நம்ம கேக் மேலே அப்ளை பண்ணிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா அப்ளை பண்ணியாச்சு. மேலெலாம் க்ரீமு பார்த்தீங்கனாலே தெரியும், சைட்லலாம் ஃபுல்லாக பண்ணியாச்சு. ஓகே, நம்ம வீட்டிலே வந்து எப்படி ஈஸியாக செய்கிறதுனா இந்த மெத்தட் தான். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போதும். நம்ம சூப்பராக வந்து வெண்ணிலா ஃப்ளேவரில் வந்து க்ரீமும் சரி கேக் ரெண்டுமே செஞ்சிடலாம். அதிகமாக வந்து பேக்கர்ஸ் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, கேக் வீட்டில் செஞ்சுட்டு க்ரீம் வந்து விப்பிங் க்ரீம் வந்து வெளியே வாங்கிக்கிறாங்க. இப்போ தான் கண்டெய்னர்லேயே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி வந்திருக்கா, அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் வீட்டிலே நம்ம இது ரெண்டுத்தையுமே செஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம வேறு ஒரு கலரில் மேலே மட்டும் நம்ம சேனலோட இனிஷியல் போடுவோம். ஓகே, நம்ம அந்த மிச்ச க்ரீமில் வந்து கலர்ஸ் கலந்து வச்சுக்கிட்டாச்சு. ஒரு குட்டி டெக்கரேஷன் மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலோட பேர் அதில் மென்ஷன் பண்ணிடுவோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கேக் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிடும் போது க்ரீம் வந்து ஃபேட்டுன்னு பயப்படுவோம். வந்து அது ரொம்ப ஃபேட்டுங்கிறனால க்ரீம் வந்து நம்ம மோஸ்ட்டாக யாருமே சாப்பிட மாட்டோம். ஆனால் நம்ம வீட்டிலே இப்படி செஞ்சு சாப்பிடும் போது நம்ம வெறும் எக் ஒயிட் மட்டும் தானே யூஸ் பண்ணுறோம். ஓ ஏண்டா வந்து பேக்கரியில் வந்து பட்டர்ஸ் அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால வந்து நம்ம அதை பயப்படுவோம் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் செய்யும் போது வந்து எக் ஒயிட் வந்து நமக்கு ஃபேட் கிடையாது. ஸோ அதனால் உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது, பயம் இல்லாமல் சாப்பிடலாம். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே, நீங்கள் இது வரைக்கும் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.